இருந்தா நல்லா பண்ணிருக்கலாம்ல. Super super super. வாங்க சிவகார்த்திகேயன் சார். வணக்கம் வணக்கம். நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் நான் தான். யாருன்னு கண்டுபிடி. யாருன்னு கண்டுபிடிக்கவா? டேய் யார்ரா நீ? யாருன்னு கண்டுபிடிக்கணுமோ? டேய் இது யாருன்னு தெரியுமா? ம். யார்ரா அந்த பையன்? யார்ரா அந்த பையன்? ம். ஆ, யாரா இருக்கும்? யார்ரா இந்த பையன்? கண்டுபிடிக்கிறேன் கண்டுபிடிக்கிறேன். Wait wait wait. பையா ஜூம் பண் ரொம்ப ஜூம் பண்ணி இருக்க, பயமா இருக்கு. அப்படியா? இதோ ஜூம் இல்லப்பா, நான் பார்த்து தானே இருக்கேன் மொபைல்ல. தங்கப்புல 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 எப்படி போயிட்டு இருக்கு சேனல்லாம்? ம் சேனல் எப்படி போயிட்டு இருக்கு? லைவ்ல இருக்கிறவங்க லைக் போட்டு விடுங்க. ஸ்ரீதரு கண்டுபிடிச்சிட்டேனே. கண்டுபிடின்னு சொல்றாங்கன்னா அது நம்ம ரொம்ப பழக்கப்பட்டவங்களா தான் இருக்க முடியும். ஓகேவா? அது யாரு? இந்த பக்கிதா. கண்டுபிடிச்சிட்டேனே. ம் யாருன்னு பார்த்தா இந்த பக்கிதா. கரெக்டா? ஓ அப்படியா பக்கி? அப்படியே தான்ப்பா. வரவங்கெல்லாம் மரியாதை பேசுறாங்க. நம்ம பக்கி மட்டும்தான் மரியாதை குறைவா பேசுவோம். சொல்லுமா ஜி, சொல்லுமா ஜாவித் தங்கம். அக்கா காத் காது குத்துக்கு வரத. அச்சோ தங்கம், சாரிடி தங்கம். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா. மனோஜ்குமார் வாங்க. எங்க நம்ம ஜாக்குப்ல ஸ்வீட்டிமா எல்லாரையும் காணோம். ஓடி வாங்க. அம்மு எங்க இருக்க? ஓடி வாங்க. அப்படியா பக்கி? அப்படியே தான். வாங்க மனோஜ்குமார், ஹாய். வாங்க. இந்த பாருங்க ஜீவித் தங்கம், ஜாவித் தங்கம் சூப்பர். ஜாக்குமா சாப்பிட்டியா பக்கி? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் பக்கி. என்ன சாப்பிட்டீங்க? சேனல் எப்படி போகுது பக்கி? என்ன ஆச்சு? இவ்வளோ நாள் ஆச்சு, இன்னும் மானிட்டேஷன் அப்ளை பண்ணீங்களா இல்லையா பக்கி? அக்கா வீடியோ எடுத்தீங்களா அக்கா? வீடியோ எடுத்தேம்மா. ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களாம் ஒயிட்டில் போட்டு அலோவ் பண்ண மாட்டாங்கப்பா. நான் வேணா ஃபோட்டோஸ் வரட்டும், ஒன்று ரெண்டு ஃபோட்டோஸ் வேணும், தம்பி இருக்கிற ஃபோட்டோஸ் மட்டும் போடுறோம், ஓகேவா? ஏன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க, அலோவ் பண்ண மாட்டாங்க இல்லை இது போகிறதுக்கு. ம் ஒழுங்கா படி பக்கி. என்ன படிக்கணும்? சாப்பிட்டியா பக்கி? ஓ அப்படியா பக்கி, கண்டுபிடிச்சிட்டியா பக்கி? அதான் பார்த்துட்டேனே. வீடியோஸ் எடுத்தீங்களாக்கா? சேனல் ஏதோ போகுது, உனக்கு எப்படி போகுது? நான் ஒரு நான் அஞ்சு நாளா ஏன் ஒரு வாரமா லீவுப்பா நானு. அதனால எப்படி போகுதுன்னு இனிமே தான் தெரியும். ம் ம் சரி பரவாயில்லக்கா. ஏன் தங்கப்பிள்ள கோச்சிக்காதீங்க தங்கம். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா. ஓகே. ஆ வேற என்ன ஃபங்க்ஷன் வைக்க போறேன்? தம்பி பர்த்டே கிருஷ்பா, உங்களை கூப்பிட்டு Live போட்டு, உங்களால வர முடியல Live போட்டு அதில் கேக் வெட்டுறோம், ஓகேவா? தம்பி பர்த்டே ஜனவரிக்கு வரும், ஓகேவா? ஜாவி தங்கம் வெட்டுவோம், கேக் வெட்டுவோம். ஏண்டி? ஹலோ ஹலோ ஹலோ, பரவாயில்லக்கா. வேறென்ன சொல்லவா ரசிக.